ஹாய்ப்பா, மம் வித் டெய்லி ஒர்க் சேனல்லேருந்து அம்மா பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இந்த வாரம் போட்ட கூடைகளை பற்றி உங்கள்கிட்ட காமிக்கலான்னு ஆசைப்பட்றேன். பாருங்களேன். அம்மா இந்த வாரம் போட்ட கூடை இதுதான். 2 ரோல் செலவாச்சுமா இந்த கூடை போடுறதுக்கு. பூஜை கூடை, பெரிய பூஜை கூடையாக இருக்குது பாருங்களேன். கைப்பிடி வந்து டேப் ரோல் வச்சு போட்டிருக்கேன். நல்லா கெட்டியாகவே இருக்குது பாருங்களேன். சூப்பராக வந்திருக்கு. 2 ரோல் செலவாச்சுமா இந்த கூடை போடுறதுக்கு. பாருங்கள், டிசைன் கொடுத்துருக்கேன். கலர் நல்லா இருக்கான்னு பாருங்கள். அடுத்தது வந்து இதே வந்து 2 ரோலும் கொஞ்சம் மறுபடியும் அந்த ப்ளூ கலர் ஒயர் வந்து கொஞ்சம் செலவாச்சு. இது வந்து ரெக்டாங்கிள் சைஸில் போட்டிருக்கேன். கூட இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்களேன். டிசைன் கொடுத்து போட்டிருக்கேன். இது நல்லா கெட்டியாக இருக்குது உங்களுக்கு. அடுத்து வந்து பேபி பிங்க்கில் கொஞ்சம் டார்க் கலரும் பிளாக் வச்சு இது வந்து 2 ரோல் செலவாச்சுப்பா. கரெக்டாக 2 ரோல் டேப் வச்சு போட்டிருக்கேன். டிசைன் நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஒரு டிசைன் பூ கொடுத்து நடுவில் ஒரு பாசி கொடுத்து டிசைன் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து கிராஸ் கூடை, சாதா கூடையிலே வந்து ஒரு கிராஸ் கூடை. இதுக்கு வந்து 2 ரோல் செலவாச்சுப்பா. பாருங்களேன். கைப்பிடி வந்து புது மாடல். அந்த சாதா நாட்டிலே வந்து கைப்பிடி போட்டிருக்கு, நல்லா கெட்டியாக போட்டிருக்கு. இது நல்லா இருக்குது. சின்னதாக கோவிலுக்கு கொண்டு போகிற மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இருக்கான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வந்து ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அது வந்து எப்படியோ டிலைட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் புதுசாக இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா.